ஆணும் பெண்ணும் கூடி அச்சாரம் செய்தெடுந்தோ தான தர்மம் செய்தெடுந்தோ தடைப்பீர்கள் நீங்கள் மக்கா ஐயா உண்டு अया डांप अया या नांगेर नांगेर तेरियां तेरियां शिव दरगाह शिव दरगाह डांप अया या नांगेर नांगेर तेरियां तेरियां शिव दरगाह शिव दरगाह डांप या बर्ते या बर्ते या माफ कर दे या माफ कर दे या और मिल रहा या और मिल रहा या नरक ती तरह नरक ती तरह नरक या नांगेर नांगे கேட்டனே வந்து கேட்டே வந்து கேட்டே வந்துட்டே வந்துட்டே நிரப்பார் பாயுங்க எங்களுக்கு காசி இருந்து அன்னமும் வஸ்திரமும் கொடுக்குது ஐயா ஐயா இங்கடை யார் இங்கடை யாரோ நம்ம ஆதரவுல யாரோ சங்கடல சக்கட கிடைக்காம இருக்கு ஐயா ஐயா கை தூக்கிடுச்சு ஐயா உச்சுரா சிவ சிவ amaga lingam lingam viva lingam lingam go lingam

பிரபுமே நீ வருமா உள்ளமெனும் கோயிலில் காணுகிறேன் புகழ்தனை தினம் பாடிப்போ பாடு உருகி தினம் பாடுகே பிரபுவே நீ பிரபுவே நீ வருவா பிரபுவே நீ வருவாய் அற்புத பொருளே ஆனந்த வடிவே தீப வடிவாய் உள்ளவனே நின் திருநாமமே ஒளித்திடும் கீதமே நின் திரு சந்நிதியே அருள் தரும் நிம்மதியே எங்கள் வைகுண்ட வாசனை தேடுகிறேன் எனும் வாழ்வை நெற்றியிலே திருநாமும் பூசகி நெத்தில திருநாமும் பூசுகி பிரபுவே நீ